உலகியல் அறிவை பொறுத்தவரை விருப்பம் இல்லாமலே கூட கற்றுக்கொள்வது சாத்தியம். ஆனால் ஆன்மீக அறிதலை பொறுத்தவரை விருப்பம் இருந்தாலும் கூட சாத்தியமில்லை. ஆன்மீக அறிதல் சாத்தியமாக வேண்டுமானால் அந்த விருப்பம் கொழுந்துவிட்டு எரியும் கனவாக மாற வேண்டும். நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே உங்கள் ஆன்மா சாந்தியடையும்படி வாழ்ந்து விடுங்கள். எல்லாம் என் தலையெழுத்து, விதி என்று இருந்து விடாதீர்கள். இல்லையென்றால் இப்போது வாழ்க்கையில் எப்படி நிம்மதியே இல்லாமல் தவிக்கிறீர்களோ அதுபோலவே நாளை நீங்கள் சாம்பலாகி போனாலும் உங்கள் ஆன்மா நிம்மதியே இல்லாமல் தவிக்கும். இயற்கையோடு உணர்வோடு தொடர்பில் இருப்பதன் மூலம் உங்களை நீங்களே மிஞ்சலாம் மற்றும் அது ஞானத்தின் சாராம்சமாகவும் இருக்கும். இயற்கையுடன் இணக்கமாக இருங்கள். பிரபஞ்சத்தின் இயற்கை தாளத்துடன் இணக்கமாக இருங்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் இயற்கை தாளத்துடன் இணங்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு கவிஞராக இருப்பீர்கள், நீங்கள் ஒரு ஓவியராக இருப்பீர்கள், நீங்கள் ஒரு இசைக்கலைஞராக இருப்பீர்கள், நீங்கள் ஒரு நடன கலைஞராக இருப்பீர்கள். உனது சொந்த மனக்கவலைகளை உருவாக்குபவன் நீதான் என்கிற ஒரு சிறிய காட்சியை நீ பார்த்துவிடும் போது மீண்டும் அதை உருவாக்கி கொண்டே போவதற்கு உனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். மற்றவர்கள்தான் உனக்கு மனக்கவலையை உண்டாக்குகிறார்கள் என்று நீ அறியும் போது துன்பத்தில் வாழ்வது உனக்கு மிகவும் சுலபம். அதனால்தான் நாம் பொறுப்புகளை மற்றவர்கள் மீது தூக்கி வீசிக்கொண்டு இருக்கிறோம். உங்களிடம் எல்லையற்ற ஆற்றல் உள்ளது. ஆனால் உங்கள் மனம் ஓட்டைகள் கொண்ட வாளி போன்றது. நீங்கள் ஒரு ஆசையை கைவிடும்போது ஒரு துளை அடைக்கப்படுகிறது. எல்லா ஆசைகளும் கைவிடப்படும் போது எல்லா துளைகளும் அடைபடுகிறது. பிறகு எந்த கிணற்றிலும் வாளி போட தேவையில்லை, நீயே கிணறு. உங்களுக்குள் அபார ஆற்றல் உள்ளது. உங்கள் ஆற்றல் கசிவதை தடுக்க முடிந்தால் நீங்கள் எதையும் சாதிக்க வேண்டியதில்லை. அடையத்தகுந்த அனைத்தும் உங்களுக்குள் உள்ளது. தேவை கவனம் மட்டுமே.
ஒரு முறை புத்தரிடம் கேட்டார்கள், தியானம் செய்து நீங்கள் என்ன பெற்றீர்கள்? அதற்கு புத்தர் சொன்னார், நான் எதையும் பெறவில்லை, ஆனால் நிறைய இழந்திருக்கிறேன். கோபம், பதட்டம், மரண பயம், பொறாமை, இப்படி நிறைய இழந்திருக்கிறேன்.